எங்கள் வீட்டில் விஷு கனி காண்பதற்காக கடவுள்களை அழகுபடுத்தக்கூடிய காட்சி நீங்கள் காண்கின்றீர்கள். நாளை பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது அதுதான் விஷு தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த விஷு தினத்தை அழகாக கொன்றை மலர்கள், காய்கனிகள், சுவாமி சிலைகள், வஸ்திரங்கள், ஆபரணங்கள், நாணயங்கள் என்று அழகாக அலங்கரித்து கொண்டாடுகின்றோம். இது கனிக்கொன்றை பூ. இந்த பூ இந்த சித்திரை மாதம் வரும் நாளிலே அதுவும் பூத்துவிடும். வசந்தத்தை வரவேற்கக்கூடிய ஒரு நிகழ்வு போல அது. இதுவும் வசந்தத்தினுடைய கொண்டாட்டம். மஞ்சள் கலரில் அழகாக பூக்கள் பூத்து தொங்கும் காட்சி மனதை மயக்கும். சாலைகளில் செல்லும்போது அங்கங்கே மரங்களில் நிறைய இந்த பூக்கள் கிடப்பது காண சந்தோஷமாக இருக்கும். இன்று இரவு அம்மா எல்லா ஏற்பாடுகளையும் செய்து வைத்து விட்டார். நாளை காலை ஜேகேவை கூட்டி வந்து கனி காண வைப்பதுதான் வேலை.
വാ, ഇങ്ങ് വാ, ഇങ്ങ് വാ, ഇങ്ങ് വാ, ഇങ്ങ് വാ. ആ, നോക്ക് നോക്ക്, കണ്ണാടിയിൽ നിന്റെ മുഖം നോക്ക്. നിന്റെ കണ്ണാടി നിന്റെ മുഖം നോക്ക്. കാണണ? ആ, അടുത്ത് ഇവിടെ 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 നോക്ക്. കൃഷ്ണനെ കാണണ? അടുത്ത് ഇങ്ങ് നോക്ക്. പഴങ്ങൾ പഴങ്ങളെല്ലാം നോക്ക് നോക്ക്. അപ്പ കണ്ട ഇവിടെ ഒരു അറേഞ്ച്മെന്റ് ചെയ്ത് വെച്ചു. നോക്ക് നോക്ക് നോക്ക്.
ആ, കണ്ടു.
എല്ലാം കണ്ട? ആ, നല്ലൊരു വിഷുവായിട്ടിരിക്കട്ടെ മക്കൾക്ക്. പോ.
அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல கண்ணபரமாத்மாவுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள்.